ஒரு நீண்ட நெடிய போராட்ட களத்தை சந்தித்து வந்தவரும் சென்ற அந்த துயரமான சம்பவம் அவருடைய நினைவு கூறும் வகையிலும் புகழஞ்சி கூட்ட அஞ்சலி கூட்டத்தை.
திருவாடனை பகுதி பெரியோர்களை, இந்த தோழர் நாகநாதன் அவர்களுடைய நிகழ்வு நடந்தது. அவர் தோழர் வந்து ஆரம்ப காலத்தில் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் திருவாடனையில் கட்சி திடீர்னு ஒரு பேப்பரில் கையெழுத்து வாங்குறீங்களா, சொத்து எழுதி வாங்குறீங்களா அப்படின்னு யதார்த்தமாக பேசுகிற யதார்த்த நிலையில் பேசையில் இது பெரிய சொத்து, இந்த சொத்துல உங்களை இணைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெருமையாக சொல்கிற அவருடைய மைத்துனர் அரவரசன் இங்கே வந்து அவர் சம்பந்தமாக பேச இருக்கிறார். அதனால் இப்போ இது வந்து இது சம்பந்தமான விவரங்களை தோழர்கள் கொஞ்சம் கூடுதலாக
செய்கின்றோம். எங்கள் தோழர் ஏஎன்னுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். நீங்கள் காட்டிய பாதையிலே நீங்கள் காட்டிய பாதையிலே ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய் ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய் லட்சம் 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 வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். மார்க்சிஸ்ட் கட்சி வெல்லட்டும், மார்க்சிஸ்ட் கட்சி வெல்லட்டும். ஏஎன் நாமம் ஏஎன் நாமம் ஏஎன் நாமம்.
கடந்துவிட்டது. இந்த பகுதி முழுவதும், இந்த மாவட்டம் முழுவதும்
சாதாரண பழைய கட்டடத்தில் இயங்கியது. அந்த கட்டடத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு வந்தது முதல்.
போய் அவரை பார்த்துட்டு வந்தேன். இறந்த அன்னைக்கு ஒரு கோயிலில் காப்பு கட்டினால அன்னைக்கு போக முடியல. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்து நாலு நாள் சென்று தான் அந்த நிகழ்வுக்கே போனோம். ஆனால் இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அவர்களே, சகோதரர் சந்தானம் அவர்களே, அண்ணன் முத்துராமன் அவர்களே, அண்ணன் அரவரசன் அவர்களே, தோழர் ஏஆர்கே மாணிக்கம் அவர்களே, குருகோல் அவர்களே, இந்த இந்த பகுதியில் அதாவது வந்து அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அண்ணன் வந்து இந்த கம்யூனிஸ்டில் தோழர்கள்னு உங்கள் பாணியில் சொல்லுவீங்க. ஆனால் நல்ல அண்ணன், அதாவது இந்த ம இந்த ஊரில் இருக்க எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு அரசியல்வாதி. அவர் கம்யூனிஸ்டில் இருந்தாலும் யாராவது என்ன சொன்னாலும் அதை உடனே செய்ய.